ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அம்மாவிடத்தில் பழித்து விட்டது ஏன் தெரியுமா நீண்ட காலமாக இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய் என் தங்கமே என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகின்றது நீ ஒருமுறை சிந்தித்துப் பார் இந்த தாயானவள் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன் என்று எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கின்றேன் நீ எப்படி இந்த அம்மாவின் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய் இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டு இருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கின்றாய் என்பதனை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன் என் செல்ல குழந்தையே நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத் எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்று அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன என் செல்ல குழந்தையே நீ மனமுருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன் நீ இந்த அம்மாவின் இடத்தில் மனமுருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும் உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன் என் செல்ல குழந்தையை இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமைய போகின்றது அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகின்றேன் என் குழந்தையின் ஆசை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகத்தானே இந்த அம்மாவினுடைய முதல் கடமையாக இருக்கின்றது அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன என் தங்க பிள்ளையே நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வரவேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பாகும் எனவே அம்மாவினிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பழிக்கப் போகின்றது நாம் கேற்றவ கேட்டவற்றையெல்லாம் நம் அம்மா கொடுத்து விடுவாள் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகின்றாய் உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்போதும் நிச்சயமாக வீணாக்கி விட என் செல்ல பிழந்தை குழந்தையே உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகிக் கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்ற ேன் உனக்கு தெரியந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போ போவது நிச்சயம் என் அன்பு குழந்தையே நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினையும் உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன் இனிமேல் நீ செய்யப்போகின்ற போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடைவதாகவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகின்றது என் அன்பு குழந்தையே உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த தாயானவள் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ எதற்காகவெல்லாம் நீ வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து நீ தரத்தான் போகின்றாய் உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகின்றது என் தங்க குழந்தையை நிச்சயமாக நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழப் போகின்றாய் என் அன்பு குழந்தையே நீ நினைத்த வாழ்க்கையை பெறத்தான் போகின்றாய் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது அதை உன்னுடைய கைகளிலேயே இந்த தாயானவள் நான் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய் என் அன்பு குழந்தையே இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்க நாட்களில் நீ அடைய போகின்றாய் இந்த அம்மாவின் மீது நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட்டு விடமாட்டேன் நான் என்றுமே உன்னுடனே துணையாக இருந்து கொண்டுதான் இருப்பேன் உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகின்றேன் அது மட்டுமல்ல உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகின்றேன் என் தங்க குழந்தையே அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகின்றது நம் அம்மா வாக்கு கொடுத்து விட்டால் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வெற்றி கொண்டு வாழ நினைப்பதுதான் நிம்மதியாக இருப்பது உண்மையான சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் உன் வாழ்க்கையில் அமைய போகின்றது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதை எல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த தாயானவள் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன் அது மட்டுமல்லாமல் நீ இன்னொரு விஷயத்தை உனக்குள்ளேயே பழக்கிக் கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் என் தங்க குழந்தை ஏனென்றால் பல பிரச்சனைகளையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகின்றது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும் அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் என் தங்க குழந்தையை சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையுமே தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு இருப்பாயானால் அதை மட்டுமே செய்து கொண்டு நீ மௌனமாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இந்த இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே என் செல்ல குழந்தையை இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்குமே நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா அப்படிப்பட்ட வெற்றி தான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது பல போராட்டங்கள் உன்னுடைய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக முடியப் போகின்றது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகின்றாய் என்பதனை நீ மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகின்றது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகின்றது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அம்மாவின் பொறுப்பு என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகின்றேன் என் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளையெல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த தாயானவழியினுடைய சக்தியை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அம்மா பார்த்துக்கொள்வாள் கொள்வாள் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு உன்னை வெற்றி பெற செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ வந்தால் இந்த தாயானவளின் துணை உனக்கு நிச்சயமாக இருந்து கொண்டேதான் இருக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி